வீடு பக்கம் வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. நாங்கள் இன்றைக்கி கத்திரிக்காய் பறிக்கிறதுக்காக நானும் அம்மாவும் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இது தாங்க எங்கள் தோட்டம். நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டில் இந்த செடியை நட்டிருக்கோம். நாங்கள் இந்த செடி நட்டு வந்து ஒம்பது மாதம் ஆகுதுங்க. ஆரம்பத்தில் நாங்கள் காயை பறிக்கும் போது ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பறிப்போம். அது வந்து ரெண்டு சிப்பங்கிட்ட பறிப்போங்க. இப்போ செடி நல்லா வளர்ந்துடுச்சு. ஆனால் இப்போ காயும் குறைஞ்சி போச்சுங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பறிக்கும் போது ஒரு சிப்பங்கிட்ட தாங்க பறிக்கிறோம். சைஸும் குறைஞ்சி போச்சு. ஆரம்பத்தில் இருக்கிற சைஸு இப்போ இல்லைங்க. கத்திரிக்காவில் நிறைய ரகம் இருக்குது. அதில் நாங்கள் நட்டிருக்கிறது வந்து கூட்ட பவானிங்க. செடியெல்லாம் நல்லா வளர்ந்துடுச்சு, காயும் குறைஞ்சி போச்சுங்க. ஆனால் இதை நம்ம கட் பண்ணி விட்டா திரும்பவும் துளிர் எடுத்து நல்லா காய்க்கு வைக்குங்க. ஆனால் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. இந்த செடி நட்டிருக்கிற கழனி வந்து கழிவா பூமியில் நாங்கள் நட்டிருக்கோம். வலுவான மழை பெஞ்சதுன்னா இதில் தண்ணி நிற்க ஆரம்பிக்குங்க. தண்ணி நின்னதுன்னா செடியெல்லாம் அழுவி போயிடும். அதுவே தண்ணி நிற்காத பூமியாக இருந்தால் அதில் கத்திரி செடி நம்ம நட்டு ரெகுலராக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா காய் வைக்குங்க. ஒரு வழியாக நாங்கள் கத்திரிக்காய்லாம் பறித்து முடிச்சிட்டோம். இந்த கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு வெயிலுக்கு முன்னாடி பறிக்கணும்னு காலையிலே வந்தோங்க. கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கே பதினோரு மணி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த செடியில் நாங்கள் தேடி தேடி பறிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சொத்த கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்காய் தனித்தனியாக நாங்கள் பிரித்து எடுத்து தாங்க வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போனோம். இந்த செடிக்கு நாங்கள் வந்து அதிகமாக மருந்து அடிக்கிறதே கிடையாது. ஒரு கிலோவுக்கு ஒரு பத்து சொத்த கத்திரிக்காய் இருந்தால் அது ஒன்றும் நஷ்டம்லாம் கிடையாதுங்க. இது சாப்பிட்ற பொருள். நச்சுத்தன்மை உள்ள மருந்தெல்லாம் அதிகமாக அடித்தா அது ரொம்ப உடம்புக்கு நல்லது கிடையாதுன்றதுனால நாங்கள் அதிகமாக இதுக்கு மருந்து அடிக்கிறதே கிடையாதுங்க. நாங்கள் செய்கிற விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு போங்க. Thank you.